இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று நாம் திருச்சபையோடு இணைந்து ஆண்டவருடைய திரு இருதய பெருவிழாவை நாம் கொண்டாடுகின்றோம். திரு இருதய ஆண்டவருடைய பெருவிழா திருவிழா. பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் இனிய நாளாக, ஆஸ்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். இன்று வெள்ளிக்கிழமை நம்முடைய விண்ணப்பத்தை, வேண்டுதலை, குடும்பத்தை திரு இருதய ஆண்டவருடைய பாதத்துல ஒப்பு கொடுப்போம். பிரியமான சகோதர சகோதரிகளே, யோவான் நற்செய்தி 19வது அதிகாரம் 34வது வசனத்துல இவ்வாறாக கூறப்படுகின்றது. படைவீரர் ஒருவர் இயேசுவின் விலாவை ஈட்டியால் குத்தினார். உடனே இரத்தமும் தண்ணீரும் வெளிவந்தது. இரத்தம் உயிரின் அடையாளம், அர்ப்பணம் அல்லது தியாகத்தினுடைய அடையாளம். தண்ணீர் வாழ்வின் அடையாளம். பிரியமான சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவருடைய இதயம் இரக்கமும் பரிவும் கனிவும் மன்னிப்பும் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் அத்தனையும் கொண்ட இதயம் கொண்டவராக வாழ்ந்தார் நம் தேவன் இயேசு கிறிஸ்து. ஆகையால் தான் அவருடைய இதயம் தூய்மை மிகு இதயமாக நாம் கொண்டாடுகிறோம். அவருடைய இதயத்திலிருந்து புறப்பட்ட இரத்தமும் தண்ணீரும் புதிய வாழ்வை கொடுத்தது, புதிய நம்பிக்கை கொடுத்தது. நாமும் நம்முடைய இதயத்திலிருந்து வரக்கூடிய, அந்த உள்ளத்திலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் மற்றவர்களுக்கு நம்பிக்கையும் விசுவாசத்தையும் ஊட்ட வேண்டும். இன்றைய நாளுடைய நற்செய்தியில நம்ம பார்க்கின்றோம். லூக்கா நற்செய்தியில் நம்ம வாசிக்க கேட்கின்றோம். காணாமல் போன ஆட்டை பற்றி ஒரு அருமையான ஓமை வழியாக ஆண்டவர் விளக்குகிறார். 100 ஆடுகளில் ஒரு ஆடு காணாமல் போய்விட்டது. அவன் 99 ஆடுகளை விட்டுவிட்டு காணாமல் போன ஆட்டை தேடி அலைந்து கண்டுபிடித்தவுடன் அதை, அந்த மகிழ்ச்சியை, அந்த சந்தோஷத்தை தன்னுடைய நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ள மாட்டாரா? நேர்மையான 99 ஆடுகளை விட காணாமல் போன அந்த ஒரு ஆட்டின் மேல் அக்கறையும் கரிசனையும் கொண்டவர்தான் நம் தேவன் இயேசு கிறிஸ்து. நாம் அந்த 99 ஆடுகளில் ஒரு ஆடாக இருக்கின்றோமா, அல்லது அந்த காணாமல் போன அந்த ஒரு ஆட்டை போல நாம் வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா? எப்படி இருப்பினும் ஆண்டவர் காணாமல் போன அல்லது அட்ரஸ் இல்லாத, அல்லது எத்தனையோ விதத்துல ஓரங்கட்டப்பட்ட அல்லது ஒதுக்கப்பட்ட அல்லது உதவாக்கரை என்று சொல்லிய எத்தனையோ நபர்களை ஆண்டவர் உயர்த்திருக்கின்றார். இந்த சமுதாயத்தில் போற்றுதற்குரிய மனிதர்களாக அவர்களை உயர்த்திருக்கின்றார் என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர சொல்லே, நம்ம குடும்பத்தில் கூட ஒரு சில நபர்கள் இந்த காணாமல் போன ஆட்டை போலதான் நம் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்றால் அது மிகையாகாது. 2 குழந்தைகள் இருந்தால் கண்டிப்பாக ஒரு குழந்தைக்கு அதிகமான பாசத்தையும் அதிகமான பணத்தையும் அதிகமான செல்வத்தையும் கொடுத்து கொடுத்தே இன்னும் ஏழையான பெற்றோர்கள் நம் மத்தியில் இருக்கத்தான் செய்கிறார்கள். தன்னுடைய சம்பாத்தியத்தை, தன்னுடைய பென்ஷன் பணத்தை, தான் சேர்த்து வைத்திருந்த டெபாசிட் எல்லாத்தையும் இந்த ஊதாரி மகனுக்காக அல்லது இந்த காணாமல் போய் கண்டுபிடித்த அந்த மகனுக்காக செலவு செய்த எத்தனையோ பெற்றோர்களை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். இவர்களுக்கு செய்வது முறையா? இப்படிப்பட்ட ஊதாரி பிள்ளைக்கு அல்லது இப்படிப்பட்ட காணாமல் போன இந்த ஆட்டை போல இருக்கக்கூடிய நபருக்கு இந்த தகப்பன் இந்த தாய் செய்வது முறையா என்றால் அதுதான் தாய்ப்பற்று, அதுதான் தகப்பனுடைய அன்பு என்றால் அது மிகையாகாது. நம் தேவனும் இதே போலதான் மனித சுபாவத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தாயும் தகப்பனும் தன்னுடைய பிள்ளை எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் எப்படிப்பட்ட நிலையில் வாழ்ந்தாலும் இன்னும் நம்மால் முடிந்த அளவுக்கு உதவி செய்வோம் உதவி செய்வோம் என்றுதானே உதவி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி என்றால் நம்முடைய தேவன் நம்முடைய பெற்றோர்களை விட உயர்ந்தவர் அல்லவா? அவர் நம்மேல் எவ்வளவு எதிர்பார்ப்போடு இருக்கின்றார், எவ்வளவு இன்னும் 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 அதிகமாக அவர் நம்மை ஆசீர்வதிக்கின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, அந்த இதயம் நம் மத்தியிலும் இருக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் இந்த நாளில் வலியுறுத்துகிறார், எதிர்பார்க்கின்றார். அப்படி என்றால் நம் தேவனுடைய இதயம் இரக்கம் உள்ளது, பரிவுள்ளது, காருண்யம் உள்ளது, கருணை உள்ளது. ஆகையால் நாமும் இந்த குணங்களை கொண்டவர்களாக இந்த நாளில் வாழ, இதோ நம் மத்தியில அல்லது நம்ம குடும்பத்துல நம்ம சூழ்நிலையில இப்படிப்பட்ட காணாமல் போன ஆடுகளுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஓரளவில் பொருளாதார நிலையில் இருக்கலாம், சமூகத்தில் பின்தங்கிய நிலையில் இருக்கலாம், படிப்பில் பின்தங்கிய நிலையில் இருக்கலாம், அல்லது ஒரு சில வசதி வாய்ப்பில் பின்தங்கிய நிலையில் இருக்கலாம். அவர்களெல்லாம் எந்தெந்த விதத்துல நாம் ஒன்று சேர்க்க வேண்டும், எந்தெந்த விதத்தில் அவர்களுக்கு அங்கீகாரம் கொடுக்க வேண்டும், எந்தெந்த விதத்தில் எந்தெந்த சூழ்நிலையில் அவர்களை பாராட்ட வேண்டும், அவர்களும் இதோ ஆடுகளில் ஒருவர்தான் என்று அந்த நேர்மையான 99 ஆடுகளை விட நேர்மையற்ற அந்த ஒரு ஆட்டை, அந்த தாழ்நிலை இருக்கக்கூடிய அந்த ஒரு ஆட்டை ஆண்டவர் எவ்வாறாக கரிசனையும் அக்கறையும் கொண்டாரோ அதே போல நாமும் நம் மத்தியில் இருக்கக்கூடிய இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்படிப்பட்ட மனநிலையில் இருக்கக்கூடிய நபர்கள் மேல் அக்கறையும் கரிசனையும் இரக்கமும் பரிவும் காருண்யமும் கொண்டவர்களாக வாழ இந்த நாளில் இணைந்து ஜெபிப்போம். பரலோகத்தந்தையே இறைவா, திரு இருதய ஆண்டவரே, இந்த உமக்கு மகிமை சேர்க்கக்கூடிய, உனக்கு வணக்கம் செலுத்தக்கூடிய உன் இதயத்தை நாங்களும் அந்த இரக்கமும் பரிவும் கொண்ட அந்த இதயம், இரத்தமும் தண்ணீரும் கொண்ட இதயத்தை போல நாங்களும் என்றும் வாழ எங்களை ஆசீர்வதிங்க. எங்க சூழ்நிலை எத்தனையோ சூழ்நிலையில எத்தனையோ நிலையில நாங்களும் காணாமல் போன ஆட்டை போல அங்கும் இங்குமாக அலக்களிக்கப்பட்டிருக்கின்றோம். அல்லது எங்க குடும்பத்துல ஒரு சில நபர்கள் காணாமல் போன ஆட்டை போல வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவரையெல்லாம் தேடி கண்டுபிடிக்கவும் அல்லது திரும்பி வரவும் கிருபை தரும்படியாக நாங்கள் ஒருபோதும் மற்றவர்களை ஒதுக்காது, மற்றவர்களை ஓரங்கட்டாது, அல்லது பின்தங்கிய நிலையில் இருப்பவர்களை கண்டுகொள்ளாமல் அல்லது கவனமற்றவர்களாக இல்லாமல் அத்தனை பேரையும் அரவணைத்து ஒன்று சேர்த்து உம்முடைய நாமம் போற்றுதற்குரிய விதத்துல உம்முடைய இதயம் தாங்கியவர்களாக எல்லா சூழ்நிலைகளையும் பொறுமையும் மன்னிப்பும் சகிப்பு தன்மையும் சகோதரத்துவமும் கொண்ட இதயமாய் எங்களை மாற்றும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.